ஒரு சக்தி மிக்க ஒரு தலைமை உருவெடுத்து வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும், ஆட்சி நாற்காலிருந்து அகற்ற வேண்டும். இதுதான் முக்கியம். என்றால் இவர்கள் மாபெரும் நடிகர்கள். ஐயோ, இந்த அன்பில் பொய்யாமொழியே சிவாஜி கணேசன்லாம் பக்கத்திலே நிற்க முடியாதே. என்ன மாதிரி அவர் விம்முவதும், அவர் அப்படியே கண்ணீர் கரை, ஏற்கனவே கிளிசரின் போட்டு வந்துட்டாரா என்னன்னு தெரியல, அவர் கண்ணீர் கரை புரண்டு ஓடுகிறது. செந்தில் பாலாஜி அவரை ஆற்றுப்படுத்துகிறார். இதெல்லாம் பார்க்கும்போது வேடிக்கையாக இருக்கிறது. இதில் உதயநிதி துபாய்க்கு குடும்பத்தோடு சென்றவர், இங்கே 40க்கு மேற்பட்டவர்கள் மரணம் அடைந்து விட்டார்கள் என்ற செய்தியை கேட்ட அடுத்த கணமே அந்த துயரத்தை தாழ முடியாத நிலையில் பாதியிலேயே அவர்களை விட்டுவிட்டு துபாயிலே இருந்து திரும்பி வந்து பார்த்து ஆறுதல் மருந்தை அள்ளி கொடுத்து அவர்கள் ஆறுதல் அடைந்து விட்டார்கள் என்று தேர்ந்து தெளிந்து மீண்டும் துபாய்க்கு போய்விட்டார்.